வணக்கம். நான் வாசித்து வியக்கின்ற படைப்பாளி கவிஞர் ஆனந்த சுபபாலா. கவிதைகளின் குவியல், கவிதைகளின் படையல், தமிழ் கொண்டாட வேண்டிய புதையல், எழுத எழுத தீர்ந்து விடாத அட்சய பாத்திரம், தமிழுக்கு அவன் விடியல். சுபபாலாவின் வரிகள் உடலுக்கு உரமேற்றும், உயிருக்கு உத்வேகம் கூட்டும், வாழ்வில் ஒளியேற்றும். வாருங்கள் வாசிப்போம், அந்த வரிகளை சுவாசிப்போம். இதோ! ஏதோ ஒரு ஏமாற்றம் உயிரை குடிக்கும், ஏதோ ஒரு தோல்வி உயிரை தின்னும், ஏதோ ஒரு துரோகம் உயிரை கொல்லும், ஏதோ ஒரு உறவின் பிரிவு உணர்வை பிழியும், ஏதோ ஒரு நட்பின் முறிதல் உலகை வெறுக்கும், ஏதோ ஏதோ ஒரு நிகழ்வு மலை ஏறுவது போல் நடந்து பள்ளத்தாக்கில் வீழ்த்தி சிரிக்கும். காலம் கண்மூடித்தனமாக பழிக்கும், வாழ்க்கை ஏனோ வெறுக்கும், இருந்தும் இருந்த பிடிப்புகளும் திறக்கும், மிச்சம் மீதியான உணர்வுகள் இறக்கும், கண்ணீரும் வற்றி கவலை மட்டுமே பிறக்கும். இருந்தும் வாழ்ந்திடத்தான் வேண்டும் என்ற தன்னம்பிக்கை உறுதியாக இருங்கள். இல்லையேல் தங்களை தட்டி கொடுக்க மனிதர்கள் மட்டுமல்ல, கடவுளும் பெறமாட்டார். ஒவ்வொரு நிகழ்வும் அனுபவம்தான், ஒவ்வொரு பயணமும் யாத்திரைதான், ஒவ்வொரு அடியும் புது நடைதான், ஒவ்வொரு கணமும் ஆர்ப்பரி பிறக்கும் புதுவரம்தான், துளிர்க்கும் தன் நம்பிக்கை கரம்தான். வரவும் செலவுதான், செலவும் வரவுதான், வாழ்க்கையும் அப்படியேதான். இக்கணம் உன்னை நீ வாழ்வின் பக்கம் திருப்பு, எக்கணமும் நெருங்காது துன்பம் என்னும் நெருப்பு. விசித்திரமான உலகம், எழுந்தால் பாராட்டு, வீழ்ந்தால் வசைப்பாட்டு, ஒருபோதும் உனக்காக ஒலிக்காது தாலாட்டு. அடியுதை தகர்த்தெறி தனிப்படை உருவாக்கி தணலென நீ எரி, இல்லையேல் உன் சிறகுகளை விறகாக்கி குளிர்காயும் இந்த உலகம். இந்த உலகம் இல்லாதவர்களுக்கு நரகம், இருப்பவனுக்கே நகரம். கவனமாக காய் நகர்த்து, காலத்தோடு போர் நடத்து. வானம் பூமி உள்ளவரை வாழ்க்கை உனக்கும் உண்டு. வாழ்வேல் தனை உடையாக்கி உடுத்து, வாழ்வேல் தனை உடையாக்கி நீ உடுத்து. உன் தோல்விகள் நீ உருவாக்கியது மட்டுமல்ல, உன் சூழலுக்கும் பங்குண்டு. ஆதலால் உன்னை அனைத்திற்கும் பலிக்கடா ஆக்காதே. உன்னை இன்னும் செதுக்கி வா, இந்த உலகின் முன் தோற்காதே. இருப்புக்கள் இல்லையேல் நீயும் இலைதான், உறவுகள் பதவிகள் பறிபோனால் நீயும் சிறு துளிதான். ஆனாலும் வாழ்க்கையில் இன்னும் மிச்சம் இருக்கிறது, வாழ்ந்து காட்ட போரிடு. உனக்குள் தான் எரிமலை உறங்கி விழிக்கிறது.
ஏளனம் செய்யும் உலகை குறித்து வை. எப்போதும் இலக்கு தவறாமல் இலட்சியத்தை குறித்தே வை. துயரில் கிடந்து உழன்றது போதும், எடுத்து வை காலை, சரித்திரம் ஓதும் உன் பெயரை நாளை. எடுத்து வை காலை, சரித்திரம் ஓதும் உன் பெயரை நாளை.